தமிழ்நாடு காவல்துறை சார்பில் சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டு குடியரசுத் தலைவர் பதக்கங்கள், உள்துறை அமைச்சர் பதக்கங்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் பதக்கங்களை தேர்வு செய்யப்பட்ட காவல் அதிகாரிகளுக்கு வழங்கினார். பின்னர் இவ்விழாவில் பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், சட்டம் ஒழுங்கு நிலை சிறப்பாக இருப்பதால்தான் தொழில் வளர்ச்சி உள்ளிட்ட துறைகளில் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக தெரிவித்தார். மேலும் மகப்பேறு விடுப்பு முடிந்து பணிக்கு திரும்பும் பெண் காவலர்களுக்கு அடுத்த 3 ஆண்டுகளுக்கு சொந்த ஊர் பகுதியிலேயே பணி வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கூறினார்.
பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலிருந்து நம்மோட சென்னை காவல்துறை மிக சிறப்பான காவல்துறை இருந்து வந்தாலும் 1970ஆம் ஆண்டு காவல்துறையை நவீனமயமாக்கும் அந்த பணி சிறப்பாக செய்தவர் அன்றைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இதை தமிழ்நாடு காவல்துறை ஐஜியா அந்த காலத்தில் இருந்த மரியாதைக்குரிய எஃப் அருள் அவர்களே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். காவல்துறையை நவீனப்படுத்துறதுக்காக இந்தியாவிலேயே முதல் காவல் ஆணையத்தை அமைச்சவர் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். அதன் பிறகுதான் ஒன்றிய அளவில் காவல்துறையை நவீனமயமாக்கக்கூடிய பணிகள் தொடங்குச்சு. ரெண்டாவது, மூன்றாவது காவல் ஆணையத்தையும் கலைஞர் அவர்கள் தான் அமைச்சார். ஐந்தாவது காவல் ஆணையத்தை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதியரசர் சி.டி. செல்வம் தலைமையில திராவிட மாடல் அரசு அமைச்சிருக்கு. மக்களை பாதுகாக்கிற காவலர்களை பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அந்த அடிப்படையில தான் இந்த ஆணையத்தை அமைச்சு காவலர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்துட்டு வரோம். காவல்துறையை மேலும் நவீனமயமாக்கி கொண்டு இருக்கிறோம். கடந்த 3 ஆண்டு காலத்தில் காவல்துறையோட உட்கட்டமைப்பை வலுப்படுத்தவும், காவல்துறையை நவீனமயமாக்கவும், காவலர் நலனை பாதுகாக்கவும் பல்வேறு சாதனைகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காவல்துறையின் முதன் முதலாக மகளிரை இடம்பெறச் செய்தது தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இன்று எனக்கு அளிக்கப்பட்ட அணிவகுப்பு மரியாதை கமாண்டராக ஒரு பெண் அதிகாரி இருந்து அந்த காட்சியை நீங்க பார்த்தீங்க. அது எனக்கு ரொம்ப இரட்டெடுப்பு மகிழ்ச்சியாக இருக்கு. மகளிர் பொன்விழா ஆண்டான இப்போது மகளிர் காவலர்களுடைய நீண்ட நாட்களாக இருக்க ஒரு கோரிக்கையை மிகுந்த மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் இந்த நிகழ்ச்சியில அறிவிப்பா நான் வெளியிட விரும்புகிறேன். தமிழ்நாடு காவல்துறையில பணிபுரியக்கூடிய பெண் காவலர்களுக்கு ஒரு ஆண்டு மகப்பேறு விடுமுறை அளிக்கப்படுகிறது. இந்த விடுமுறை முடிந்து அவங்க பணிக்கு திரும்பும்போது அவங்க குழந்தைகளை பராமரிக்கிறதுல பல சிரமங்கள் ஏற்படுறது தொடர்பா தொடர்ந்து அவங்க கோரிக்கை வச்சுக்கிட்டு வராங்க. அவங்க கோரிக்கை ஏற்று மகப்பேறு விடுமுறையில் இருந்து பணிக்கு திரும்பும் பெண் காவலர்களுக்கு அவங்க பணிமூப்புக்கு விலக்களிச்சு அவங்களோட பெற்றோர்களோ அல்லது கணவர் வீட்டை சார்ந்தவர்களோ வசிக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு அடுத்த 3 ஆண்டுகளுக்கு பணிமாறுதல் வழங்க அரசு முடிவு செஞ்சிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.